ஊருக்கு ஒரு குடி தண்ணி வந்தா கிடையாது. தண்ணி வந்த காரணமே நீங்க தான். அந்த பாலம் எவ்வளவு பெரிய பாலம், ஒரு கண்ணு பாலம் ஆக்கி வச்சிருக்கீங்க. நீங்க ஊரை விட்டு போயிருவீங்க. இந்த ஊர்ல வாழ போறது நாங்க தான்.
ஊருக்கு தண்ணி புகுற வைத்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஒழிக, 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 ஒழிக.
நீங்க ஒரு நாள் விட்டு போயிருவீங்க. இந்த ஊர்ல
உங்களால வேலை செய்ய முடியல, பதவி விலகிட்டு போங்க. உங்களால வேலை செய்ய முடியல, பதவி விலகிட்டு போங்க.
தமிழகத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக தென்காசி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆலங்குளம் மக்களை பார்வையிட சென்ற பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் ராமச்சந்திரனை சுற்றி வளைத்து மக்கள் சரமாரியாக கேள்வி கேட்டு விரட்டியடித்த நிகழ்வானது அரங்கேறியுள்ளது. குறிப்பாக மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாக்க திமுக அரசு எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், ஒழுங்கா வேலை செய்ய முடியலைன்னா அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு போய என அமைச்சர் ராமச்சந்திரனை கடுமையாக திட்டி தீர்த்துள்ளனர். மேலும் மழையால் பாதிக்கப்பட்ட மக்கள் குடிப்பதற்கு தண்ணீர் கூட இல்லாமல் போராடி வரும் நிலையில் மக்களை பாதுகாக்க வேண்டிய திமுக அமைச்சர்கள் பெயரளவில் மட்டுமே நிவாரணப் பொருட்களை கொடுத்துவிட்டு போட்டோஷூட் மட்டுமே செய்து வருவதாகவும், முதல்வர் ஸ்டாலினே மக்களை பற்றி சிந்திக்காமல் போட்டோஷூட் செய்து கொண்டிருந்தால் திமுக அமைச்சர்களும் அப்படித்தான் இருப்பார்கள் என்றும் நெட்டிசன்கள் விமர்சித்து வருகின்றனர். விடியலாட்சி தருவதாக சொல்லி ஆட்சிக்கு வந்த முதல்வர் ஸ்டாலின் ஒரு நாள் பெய்த மழைக்கே பல நாட்களாக சென்னை மக்கள் இருட்டில் வாழ்ந்து வரும் அளவுக்கு கேடுகட்ட ஆட்சி நடத்தி வருவதால் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிட சென்ற முதல்வர் ஸ்டாலினை சுற்றி வளைத்து மக்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருந்ததும் கவனிக்கத்தக்கது.